மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களே கடலூர் மாவட்டத்தினுடைய கொடை வல்லல் மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் சக்கரபாணி அவர்களே மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் தியாகராஜன் அவர்களே வைரமணி அவர்களே ஜெகதீஸ்வரன் அவர்களே அன்பு சகோதரர் ரவி அவர்களே சட்டப்பேரவை உறுப்பினர்களே கவிச்சூடர் கவிதை பித்தனவர்களே மூத்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்கின்ற ஆலத்தூர் அண்ணன் ஆலத்தூர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே அண்ணனது குடும்பத்தினரே வருகை இருக்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே பத்திரிகையாளர்களே அனைவருக்கும் வணக்கம் அந்த நேரவர்கள் குடும்பத்திற்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை நாங்களும் நான்கு சகோதரர்கள் அவர்களும் நான்கு சகோதரர்கள் சகோதர சகோதரிகளோடு எப்படி பாசத்தோடு இருக்க வேண்டும் கடமையாற்ற வேண்டும் என்பதற்கு எனக்கு ஒரு முன்னூட்டம் என்று சொன்னால் அது அண்ணனுடைய குடும்பம்தான் தான் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தபோது எனக்கு வயது முப்பது தான் அந்த நேருவர்கள் அமைச்சராக இருந்தார் அப்போது தமிழ்நாடு முழுக்க அவருடைய சுற்றுப்பயணங்களில் அவருடைய கர்ச்சீஃபும் சிகரெட்டும் என்றதாக இருக்கும் அந்த நான் தான் போவேன் அப்போ அரசியல் பேசுவோம் குடும்ப விஷயங்கள் பேசுவோம் அப்போது அவர் அவருடைய தந்தை மறைகிற போது என்ன சொல்லிவிட்டு சென்றார் அவருடைய தாயார் என்ன சொல்லிவிட்டு சென்றார் என்றெல்லாம் என்னோடு பகிர்ந்து கொள்வார் சகோதர சகோதரத்தில் எப்போதாவது மனமாச்சரியங்கள் கோபம் வருகிற போது கூட நான் என்னுடைய தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்னுடைய சகோதரர்களை சகோதரிகளை காப்பாற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த கடமை உணர்ச்சி எப்போதும் கொண்டவர்தான் அண்ணன் அவர்கள் அவருடைய சகோதரர் அண்ணன் அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவரை ஒரு ஆற்றல் மிக கல வீரராக ஒரு தொழிலதிபராக மட்டும்தான் பார்த்திருந்தேன் பிறகு நான் வனத்துறை அமைச்சராக கேபினட் அமைச்சராக பணியாற்றுகிற போது ஒரு நாள் டெல்லிக்கு வந்திருந்தார் என்னுடைய வீட்டிற்கு வந்து உணவருந்து விட்டு அப்போது விவசாயத்துறை அமைச்சராக இருந்த சரத்பவார் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார் சரத்பவார் எனக்கு மிக நெருக்கமானவர் அவருடைய குடும்பத்தில் என்னை ஒருவராக பாவித்து என் மீது அன்பு செலுத்தக்கூடியவர் அவரிடம் உடனடியாக அண்ணன் ராமஜென் அவர்களை அழைத்து சென்றேன் அவர் ஒரு கேபினட் அமைச்சர் மூன்று முறை முதலமைச்சராக பணியாற்றியவர் எதற்காக வந்தீர்கள் என்று கேட்டார் அண்ணன் ராமஜெயன் சொன்னார் கேவி கே என்று சொல்லுகின்ற விவசாய கேந்திர மையம் ஒன்று எங்களுக்கு வேண்டும் திருச்சியில் எங்களுக்கு இடம் இருக்கிறது நான் அதற்காக விண்ணப்பித்திருக்கிறேன் என்று சொன்னார் ஐயோ போன வாரம் தானே அதற்கான கோப்புகள் எல்லாம் வந்தது என்று பதறிப்போய் ராஜாவுக்காக நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த கோப்புகளை வரவழைத்து ஏற்கனவே வழங்கப்பட்ட ஆணையை ரத்து செய்து ராமஜெயம் அவர்களுக்கு அந்த கே வழங்கினார் அதுவல்ல முக்கியம் வழக்கத்திற்கு மாறாக ஒரு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தார் அன்றைக்குத்தான் நான் அண்ணன் அவர்களை பற்றி பிரமித்து போனேன் ஆங்கிலத்திலே பேசினார் இந்தியிலே பேசினார் விவசாயத்தை பற்றி பேசினார் தோட்டக்கலையை பற்றி பேசினார் ஒரு ஐம்பது நிமிடம் கொண்டிருந்த சரத்பவார் அவர்கள் நாங்கள் கிளம்புகிற போது சொன்னார் இவரிடத்திலே அளப்பரிய ஆற்றல் இருக்கிறது அந்த ஆற்றலை பயன்படுத்துங்கள் சொன்னார் அப்படி வந்ததுதான் அந்த கேவிக்கு இன்னொன்று சொல்ல வேண்டும் எல்லோரும் சொல்லுவார்கள் அவர் கொஞ்சம் வேகமாக நடந்து கொள்வார் என்று எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இரண்டு தத்துவம் இருக்கிறது மாக்கிய வழியுடைய தத்துவம் ஒரு தத்துவம் வெளிநாட்டில் முடிவு தான் முக்கியம் வழியை பற்றி கவலைப்படாதே நெசசிட்டி நோஸ் லாஸ் தேவைகளுக்கு சட்டம் கிடையாது இந்த மூன்று மாக்கிய வழி கொடுத்தது ஆறாம் நூற்றாண்டு பல பேருக்கு கருத்து மாறுபடும் உண்டு நமக்கு கூட கருத்துவாடு உண்டு ஆனால் மீன்ஸ் எனக்கு வழியை பற்றி கவலை இல்லை போய் சேர வேண்டிய இடம் முக்கியம் அதற்காக நான் என் வழியை மாற்றிக் கொள்வேன் வழி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்பது ஒரு தத்துவம் அதில் இருக்கிறார்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள் அதிலே அண்ணன் அவர்கள் பல நேரங்களில் விமர்சிக்கப்பட்டவர் ஆனால் எனக்கு தெரிந்து சொல்கிறேன் நான் இருபத்தி ஆறு வயதில் பெரம்பலூரில் எல்லோரும் அறியக்கூடிய ஒரு புகழ்பெற்ற வழக்கறிஞராக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயதில் இருந்தேன் கனரா வங்கியில் என்னுடைய திறமையை பார்த்து நான் ஆற்றுகிற பணியை பார்த்து கனரா வங்கியுடைய வழக்கறிஞராக என்னை சேர்த்தார் பாலசுப்பிரமணியன் என்று ஒரு சீனியர் மேனேஜர் பிராமணர் அதிருந்து பேச மாட்டார் எந்த வம்புக்கும் போக மாட்டார் அவருக்கு திருச்சியில் ஒரு வீடு இருந்தது அந்த வீட்டை வாடகை கூட்டிருந்தார் வாடகைக்கு இருந்தவரும் ஒரு பிராமணர் ரிட்டையர் ஆன பிற்பாடு அந்த வீட்டை கேட்டால் தரமாட்டேங்கிறார் கேஸ் போட்டால் கேஸ் நடந்துகிட்டே இருக்கு அப்போ நான் அமைச்சர் என்கிட்ட வந்தார் நான் ஒரு மேலே மரியாதை வச்சுருந்தேன் என்னன்னு கேட்டேன் என் சொந்த வீட்டை ஒருத்தர் தர மாட்டேங்கிறாரு நான் பிராமணரும் நம்பி விட்டேன் ஆனால் அவருக்கு பின்னாடி புண்டர்கள்லாம் இருக்கிறாங்க என் வீட்டை விட மாட்டேங்கிறாருன்னாரு அங்கேருந்து ராமஜெனுக்கு ஒரு ஃபோன் பண்ணேன் நாலு மணிக்கு போயிட்டு காலி ஆயிடுச்சு ஏம்ஸ் ஜஸ்ட் மீன்ஸ் நான் வருகின்ற வழிமுறை தட்டாக கூட இருக்கலாம் ஆனால் நான் நிறைவேற்றுக்கின்ற அந்த முடிவு நியாயமானது என்று சொல்லக்கூடிய துணிச்சலை பெற்றிருந்த ஒரு மாமனிதர் தான் நம்முடைய ராமஜெயம் கோவிலுக்கு ஒரு கிராமத்திலே பிறந்து என்ன போல இவ்வளவு பெரிய ஆற்றல் ஒரு தொழிலதிபராக ஒரு விவசாயத்துறை விஞ்ஞானியாக ஆற்றல் மிக்க மனிதவள மேம்பாட்டை நிறுவக்கூடிய ஒருவராக உலக ஞானம் உள்ளவர்களாக திகழக்கூடிய ஒரு வல்லமை என்ற நல்லூர் என்ற ஒரு கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே பிறந்து ஒருவருக்கு வந்திருக்கிறது என்றால் நான் அவரை பலமுறை பிரமித்து போய் பார்த்திருக்கிறேன் டூஜி வழக்கு நடந்து கொண்டிருந்த போது அடிக்கடி மிகப்பெரிய சட்டமேதையா ராம்ஜித் மெலானி அவர்கள் என்னை அழைத்து இரவு வந்து இருப்பார் அப்போது அவர் சொல்லுவார் ராஜா எனக்கு தொண்ணூற்றி மூணு வயசு ஆகுது நான் உன்னுடைய ஆர்குமெண்ட் எல்லாம் கேட்குறேன் உனக்குன்னு ஒரு இடம் இருக்கு ஆனால் உனக்கு சொல்ற மனுஷனுக்கு கடைசியாக எத்தனை கிலோமீட்டர் பயணம் செய்தோம் எத்தனை புத்தகங்களை வாசித்தோம் எத்தனை மனிதர்களோடு பழகினோம் இதுதான் வாழ்க்கைனர் எவ்வளவு கிலோமீட்டர் டிராவல் பண்ணோம் எத்தனை மனிதர்கள் அந்த பயணத்தை சந்தித்தோம் எவ்வளவு படித்தோம் இதுதான் உச்சம்னார் பயணத்தில் உச்சத்தை தொட்டவர் ராமஜெயம் படிப்பில் உச்சத்தை தொட்டவர் ராமஜெயம் மனிதர்களை சந்தித்தவர் ராமஜெயம் அப்படிப்பட்ட ராமஜெயம் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல பன்னீர்செல்வம் சொன்னார் ஜெயலலிதாவே எதிரி என்று நிலம் நேரடியாக பிரகடனம் செய்து அந்த கொடிய செயலை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று இங்கே சொன்னார் மரணம் எல்லோருக்கும் வரும் ஆனால் மரணத்திற்கு பிறகு யார் வாழுகிறார்களோ அவர்கள்தான் மனிதர்கள் அந்த விதத்திலே ராமஜெயன் ஒரு நல்ல மனிதர் மட்டுமல்ல ஒரு மா என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் நாங்கள் என்னுடைய நான் எட்டாவது பிள்ளை எட்டாவது பிள்ளை எழுபத்தி ஒன்பது வயது என் தாயாருக்கு இறுதி அறுவை சிகிச்சை நடந்தபோது டாக்டர்லாம் சொன்னாங்க ஏமா நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறீங்க மருந்து மாத்திரே என்ன மூணு வருஷம் இருக்கலாம் நாலு வருஷம் இருக்கலாம் இல்லை இல்லை நான் வந்து என்னுடைய இயற்கை விவாதை கூட நான் ஆள் தர வேண்டியதாக இருக்கு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க நான் இறந்து போனால் ஏதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை எட்டு பிள்ளையை பெற்ற எட்டாவது புள்ள ஆயிடுச்சு வாழ்ந்து என்ன போறேன் நிறைவான வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு என்னுடைய நீ ஊட்டுக்கு கடைசி பிள்ளப்பா ஆனா நீ உலகெல்லாம் சுத்தி வந்திருக்க உனக்கு தெரியும் இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீதான் பொறுப்பு என்று என்னுடைய கையையும் என்னுடைய துணைவார்க்கையும் பிரித்து கொண்டு சொன்னார்கள் அதை போல இன்று வரை தந்தைக்கு தாய்க்கு கொடுத்த கடமையை நிறைவேற்றுகின்ற ஒரு நல்ல குடும்பத் தலைவனாக ஒரு மாண்புமிகு அமைச்சராக ஒரு மாமனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் கே என் நேரு அவர்களுடைய காலை வணங்கி அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்